Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனா வந்து பதற்றத்தில் அங்கே இருக்கிற ஒரு தவாவை எடுத்து குமரவேல் தலையில் அடிக்கும்போது அவர் மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அரசியை தனியாக இருக்காங்கன்னு தெரிஞ்சு தொல்லை பண்ணும்போது நம்ம கோமதி மட்டும்தான் பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா பயத்தில் அலறி கத்தும்போது எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க குமரவேல் பிடியிலிருந்து அரசியை மீட் மீட்டெடுக்கிறதுக்கு. ஆனால் அவர் விடவே மாட்டுறாரு, ஃபோர்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற வார்த்தையை வேறு யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அந்த அந்த கோவத்தில் தான் மீனாவும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஒரு கோவத்தில் பண்ணின விஷயம் இந்த அளவுக்கு சீரியஸாக போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளவோ நேரம் ட்ரை பண்ணுறாங்க, தண்ணி ஊற்றி பார்க்குறாங்க முகத்துக்கு, எதுவுமே செஸ்ட்டை பிடிச்சி நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே வந்து சுயநினைவே வரலை, கண்ணே விழிக்கலை அப்படிங்கிற ஒரு மாதிரி இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க, மூச்சே வரலை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அங்கே அவங்களோட சர்வெண்ட் அந்த மணியை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னாச்சுன்னு தெரியல இந்த மாதிரி அப்படின்ட்டு. என்ன நடந்துச்சுக்கா அப்படின்னு கேட்டு ரொம்ப அதுக்கு மேலே பதறாரு. சரிங்கக்கா, உங்கள் நீங்கள் பொம்பளைங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நீங்கள் இங்கேருந்து கிளம்பிருங்க, இங்கே என்ன நடந்தாலும் இது எல்லாத்துக்கும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீயா அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. என்னம்மா என்னை பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டீங்க, எவ்வளோ நல்லா என்கிட்ட பேசுகிறீங்க, நாளை பின்ன எனக்கு ஏதாவதுன்னா நீங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உன்னை நம்பி இருக்கிற உன் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி தான் நடந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன் அப்படின்ட்டு. அப்போ எங்களை எல்லாரையும் கூப்பிடுவாங்களே அப்படின்னு கோமதி சொல்ல, அத்தை அவன் நமக்காக பண்ணுறேன்னு சொல்கிறான், நம்ம பிரச்சனையில் மாட்டிக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை இதெல்லாம் சரியாக வராது, நான் தானே அடித்தேன், தப்பு என்னோடது தானே, நானே பார்த்துக்கிறேன், நானே போலீஸில் போய் சரண்டர் ஆகிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பைத்தியக்காரி மாதிரி பேசாதடி அப்படின்னு கோமதி கோவப்படுறாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு, அக்கா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, பேசாமல் இவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவோம், உயிர் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம கூட்டிகிட்டு போவோம், அங்கே அவங்க இறந்துட்டாருன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதாவது காரில் கூ கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் போகிற வர அதாவது மூச்சு நாச்சே இல்லாமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணுறாங்க, உயிர் இருக்குது, ஆனால் கொஞ்சம் கூட சுயநினைவில்லை, கோமா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கோமாவா அப்படின்ட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ராஜி கிட்ட வேற மீனா மன்னிப்பு கேட்டுகிட்டே இருக்காங்க. உங்கள் அண்ணனை நான் தான் அடிச்சிட்டேன், என்னை மன்னிச்சுட்டு, நான் வேணும்னு பண்ணலை ராஜி அப்படின்லாம் சொல்லிட்டு, பரவாயில்லக்கா என்ன பண்ண முடியும், அவனோடது தானே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இருந்தாலும் அண்ணன் பாசம் அவங்களுக்கு வலிக்குது. இப்போது அக்கா நீங்கள் எல்லோரும் கிளம்பி ஊருக்கு போங்க, எப்போ குமார் சுயநினைவுக்கு வராரோ அன்னைக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், அப்போ நீங்கள் இங்கே வந்தால் போதும், அது வரைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் அங்கே கிளம்பி போயிடுறாங்க. அதாவது வீட்டுக்கு போயிடுறாங்க மூணு பேரையும் கூட்டிகிட்டு கோமதி போகும்போது, என்ன ரெண்டு நாள் முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஒன்றும் இல்லை திருவிழாலாம் முடிஞ்சதுன்ட்டு. திருவிழாலாம் இன்னும் முடியலையே, நான் அப்பப்போ பார்த்துட்டு தானே இருக்கேன் இப்போ அப்டேட்டு அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் போன வேலை முடிஞ்சது, அதான் கிளம்பி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறாங்க. அதே நேரத்தில் செந்தில் கிட்ட மீனாவும், கதிர்கிட்ட ராஜியும், அரசி வந்து அரசியும் கோமதி அவங்க அப்பா கிட்ட அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஆளாளுக்கு ஒரு பொய் சமாளிக்கிறது இதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்போ நம்ம கோமதி வந்து ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க, நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி பொய் சொன்னால் மட்டும்தான் அவங்க நம்புவாங்க, நீயும் நீ ஒரு மாதிரி நான் ஒரு மாதிரிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் ஒரே மாதிரி சேமாக சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷனை மட்டும் வேறு வேறு மாதிரி அவங்கவுங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே நம்பிடுறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருந்து, அதாவது மணி கிட்ட இருந்து ஃபோன் வருது கோமதிக்கு. பயந்து போய் மீனா கிட்ட கொடுக்குறாங்க ஃபோனை எடுத்துகிட்டு போய் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அக்கா அந்த குமார் இறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு, இது எப்படி நம்ம ராஜிக்கிட்ட சொல்ல போகிறோம் அப்படின்னு பயத்தில் கோமதியும் மீனாவும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ராஜி காலேஜ் முடிச்சுட்டு வரவும் என்னாச்சு ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. குமார் இறந்துட்டானாமா அப்படின்னு சொல்லவும் வேற ஆப்ஷனே இல்லை அவங்களுக்கு, இந்த மாதிரி தான் ஒரு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடு, நான் வேணும்னு பண்ணலை அப்படின்னு. ஏன்க்கா திரும்ப திரும்ப அதையே சொல்கிற, அவன் பொழைக்க மாட்டான்னு எனக்கு உள்ளுக்குள்ளே தோண்டிட்டு தான் இருந்துச்சு, ஏதாவது ஒரு வகையில் பொழைச்சி போய் நம்ம நம்ம சேவ் ஆகுவோமான்னு யோசித்தேன், ஆனால் என்ன பண்ணுறது தலைவிதி நடந்துருச்சு, நம்ம பேசாமல் வீட்டில் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. உண்மையை சொன்னால் அவ்வளவுதான், டோட்டலாகவே பிரச்சனை ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நம்ம இப்போ மணிக்கிட்ட என்ன சொல்கிறது அப்படின்றாங்க. பேசாமல் அங்கேயும் எங்கேயாவது அடக்கம் பண்ணிட சொல்லலாமா அப்படின்ட்டு. இல்லை வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும், அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும் அப்படின்ற மாதிரி மணி சொல்லியிருக்காருன்ட்டு. எப்படி அப்படின்றாங்க. ஊருக்கு வரும்போது நம்மளை பற்றி விசாரிக்கும் போது நான் அரசியை கல்யாணம் பண்ணிக்க போகிற பையன் முறை பையன் அப்படின்லாம் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சிருக்கான் குமார், அதை வச்சு தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, இப்போ நம்ம அதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் ஹாஸ்பிட்டலில் இல்லாமல் வேறு எங்கேயாவது செலவானா பரவாயில்ல, ஏதாவது அந்த உடம்பை பதப்படுத்தி பதப்படுத்தி வைக்கிற மாதிரி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் மணி இருந்துட்டு இல்லை நான் பார்த்துக்கிறேன் எதுவாக இருந்தாலும், இப்போதைக்கு அவர் மார்ச்சுரிலே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் சட்டம் இடம் கொடுக்காது, தேவையில்லாத பிரச்சனை வரும், போலீஸ்காரங்க என்கொயரி அது இதுன்னு அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து அக்கா ஒரு நிமிஷம் போலீஸ்காரங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாரு மணி. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஃபோன் பண்ணால் மறுபடியும் ஃபோன் பண்ணும்போது சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இப்போது நம்ம மணியுமே வந்து குமரவேலோட கூட்டாளியாக, அதாவது கூட்டு களவாணியாக இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்து இந்த ஸ்டோரி போயிட்டுருக்கு. இவங்க மூணு நாலு பேருமே அங்கே டோட்டலாக ஏமாந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்களை நம்ப வச்சு இப்படி ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி குமாருக்கு அடிபடுற மாதிரியும் அதனால் ஒரு பிரச்சனை வந்து அவர் இறந்துட்டாருன்ற மாதிரி மீனாவோட வேலையை போக வைக்கிறதுக்காக இதெல்லாம் வந்து சேர்ந்து பிளான் பண்ண மாதிரியே இருக்குது. குமாருக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இப்போது போலீஸ்காரங்க வந்து என்கொயரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மணி ஃபோனை வச்சுட்டாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸில் எல்லோரும் சாப்பிட உட்காடுறாங்க. சாப்பிட உட்காரும்போது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வருது பாண்டியனுக்கு.
இங்கே உங்கள் ஃபேமிலியிலேருந்து யாராவது அம்பாசமுத்திரம் போயிருந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் போயிருந்தாங்க, என்ன விஷயம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு நம்ம கோமதி கேட்கும்போது போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, நம்ம கான்ஸ்டபிள் இருக்கார்ல அவர் தான் இந்த மாதிரி கோயிலுக்கு போயிருந்தாங்களான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னதும் ஃபோனை வச்சுட்டாங்க அப்படின்ட்டு. இவங்களுக்கு பயமாக இருக்குது, கை காலெல்லாம் அதிர ஆரம்பிச்சிடுச்சு. என்னமோ ஏதோ தெரியலையே, பேசாமல் உண்மையை சொல்லிடுவோமா அப்படின்லாம் பயத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலேயே வந்து போலீஸ்காரங்க வராங்க, கூட ஒரு லேடி கான்ஸ்டபிளோட வந்துட்டு உங்களை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்றாங்க. நான் எதுக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. இல்லை நீங்கள் இல்லை, அம்பாசமுத்திரத்துக்கு எத்தனை பேர் போயிருந்தீங்க அப்படின்ட்டு வந்து நிற்கிறாங்க. மயிலுமே கூட வந்து நிற்கும்போது மயில் வந்து இல்லை மயில் வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. சரி ஓகே நீங்கள் நாலு பேரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. எதுக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் ஏன் வரணும் அப்படின்ட்டு அப்படியே நடிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்ம மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் வேறு வழியே இல்லை, அவங்கக்கிட்ட அப்படியே எல்லாரும் முன்னாடியே ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இங்கே எதிர்த்த வீட்டு பையன் குமரவேல்னு சொல்லிட்டு அவன் கோயிலுக்கு வந்திருக்கான், அங்கே ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்கு, அவன் இறந்துட்டான்னு சொல்கிறாங்க. கடைசியாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததாக தான் பார்த்தவங்க சொல்கிறாங்க. அதான் நீங்கள் தங்கியிருந்த வீட்டுக்குள்ளே தான் ஏதோ நடந்திருக்குன்ற மாதிரி சந்தேகப்படுறோம், அதனால தான் உங்களை கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவுமே சொல்ல முடியல, பயமாக இருக்குது. அரசி வந்து வளரிடுறாங்க. வேணும்னு பண்ணலை சார், அண்ணியை விட்டுடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை வேற சொல்லிடுறாங்க. என்ன என்ன பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் முடியல. பாண்டியன் இருந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு கத்தவும், மாமா இருங்க நான் சொல்லிடுறேன், எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நடந்ததை சொல்ல வராங்க. அக்கா அப்படின்னு ராஜி வந்து தடுக்கிறாங்க. இல்லை ராஜி, இதுக்கு மேலே நம்ம உண்மையை மறைச்சா அரசியையும் இது பாதிக்கும், வேண்டாம் நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அங்கே போலீஸ்காரங்களும் இருக்காங்க. இவ சொல்கிறதா இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி மட்டும் சொல்லியிருக்கலாம், போலீஸ்காரங்க இருக்காங்கன்னு கூட யோசிக்காமல் அவங்க முன்னாடி சொல்லிட்டாலே இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கிட்ட சொல்கிறாங்க கோமதி. அப்போ போலீஸ்காரங்க வந்துட்டு எவ்வளோ தைரியம் இருந்தால் போலீஸ்காரங்க முன்னாடி நீங்கள் இவ்வளோ பகிரங்கமாக உண்மையை ஒத்துக்குவீங்க, வாமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படின்னு கூப்பிடுறாங்க. நான் தான் அதை பண்ணேன், நான் தான் அடித்தேன், நான் மட்டும் வந்தால் போதும்ல அப்படின்றாங்க. குற்றவாளி நீயா இருக்கலாம், ஆனால் விசாரிக்கிறதுக்கு அங்கே வந்தவங்க எல்லாருமே வரணும், கிளம்பி வாங்க, இவங்களை எல்லாரும் ஜீப்பில் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் விஷயம் தெரியல, குமார் ஏதோ டூர் போயிருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கேஷுவலாக இருக்குது. ஆனால் குமர இது சக்திவேலுக்கு எல்லாமே தெரியும், பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரோட முகத்தில் பெருசாக வாட்டமே இல்லை. இப்போ போகிறாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மீனா தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் இதில் வேற என்னெல்லாம் நடந்திருக்கு, இதில் வேற யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஒருவேளை பாண்டியன் ஸ்டோர் குடும்பம் அத்தனை பேருமே இதில் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அரசு பின்னாடி குமார் சுற்றிட்டு இருந்தது, அதனால ஒரு பிரச்சனை வந்தது, வீடு தே வீடு போ தேடி போய் உள்ளே போய் அடித்தது, குமரவேலை நம்ம ஜீவாலாம் அடித்தாங்கல்ல அந்த விஷயம் அது எல்லாத்தையுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்து சக்திவேலு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. என்னாச்சு, என்ன எதுக்கு இங்கே வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கேட்கும்போது, குமரவேல் உங்கள் பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் எங்கள் பையன் தான், ஏன் இவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவே திருட்டு குடும்பம் அப்படின்லாம் சொல்லிட்டு சக்திவேல் சொல்ல, இல்லை உங்கள் பையன் இறந்துட்டாரு தெரியுமா அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, சும்மா விளையாட்டு காமிக்காதீங்க, அவன் டூர் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. டூரெல்லாம் ஒன்றும் போகலை, இந்த பொண்ணை தேடி அம்பாசமுத்திரம் போயிருக்கான். அங்கே ஏதோ நடந்த கலவரத்தில் இந்த பொண்ணுக்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு அந்த நேரத்தில் இந்த பொண்ணு ஏதோ மீனா இந்த பொண்ணு தான் அடிச்சிருக்கா, அதனால அவன் கோமால இருந்தான் இத்தனை நாள், இப்போ இறந்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு அவர் அலற என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இவங்கெல்லாம் திரு திருன்னு முழிக்க இப்போ மீனாவுக்கு தண்டனை கொடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல. வேலை போயிடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெயிலுக்கு போயிடுவாங்கன்ற மாதிரி தான் காமிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.